Hey Vijay's, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா Brightening பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் மாத்தி கொடுக்கும். கிளியரா மாத்தி கொடுக்கறதுனா உங்க ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் இருந்தாலோ இல்ல பிம்பிள்ஸ் வந்துட்டு போனா மார்க்ஸ் இருந்தாலோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுத்துரும். ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாகவும் வச்சுக்கணும். அப்படி ஒரு சூப்பரான pack தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு தக்காளியை எடுத்து அதோட ஜூஸை மட்டும் நான் தனியாக செப்பரேட்டடாக பிழிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிஷியலாக இருக்கும். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து அந்த ஜூஸோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கட்டி இதுகள்லாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட கொஞ்சமாக ஒரு 2 to 3 drops அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிக்கணும். இப்போ ஒரு பவுலில் வந்து டபுள் பாயில் மெத்தடில் நம்ம இதை ஹீட் பண்ண போகிறோம். நம்ம ஹீட் பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா கட்டியாகிக்கிட்டே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு க்ரீம் டைப்புக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அது வர தண்டிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. க்ரீம் டைப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பவுலை தனியாக செப்பரேட்டடாக எடுத்துட்டு அதை நல்லா கூல் டவுன் பண்ணிக்கோங்க. கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி தான். இந்த பச்சரிசி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த கட்டிலாம் வந்து நல்லா இல்லாமல் போயிடுச்சு பாருங்க. நல்லா அந்த ஜூஸும் இந்த அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை எடுத்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். இந்த pack வந்து ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். உங்கள் ஃபுல் பாடிக்கு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக மாற்றி கொடுத்து உங்கள் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணியும் கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து எவ்வளோ டேன் இருந்தாலும் இல்லைன்னா எவ்வளோ பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவன் டோனா மாத்தி கொடுக்கும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து உங்க ஸ்கின்ல வந்து எவ்வளோ pack போட்டாலுமே வந்து பிரைட்டனே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க face அண்ட் பாடியில உள்ள பிளாக்னஸ் எல்லாம் நீக்கி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனா பாத்துக்கணும் இந்த pack. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில், கழுத்தில், கையில், கால்லன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes வந்து அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்கின்ல வந்து இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் இருக்கிற சன் டேன், பிளாக் மார்க் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறோம். அண்ட் ஈவன் டோனாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 15 மினிட்ஸ் வந்து ஆச்சு. என்னோட ஃபேஸில் இருக்க பேக்கை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து என்னோட ஃபேஸை வந்து காமிக்கிறேன்.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து கிடைக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்ல வந்து நம்ம மெயினாக டொமேட்டோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். டொமேட்டோ வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க ஸ்கின்ல வந்து black mark, pigmentation, sun tan இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இது கூட வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஆட் பண்ணிருக்கோம். கார்ன்ஃபிளவர் மாவு வந்து உங்களோட ஏஜிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ரிங்கிள்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆல்ரெடி இருந்தாலும் அதையுமே வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் ஈவனாகவும் மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இது கூட வந்து எலுமிச்சை பழம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எலுமிச்சை பழமும் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிளாக் மார்க் பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து கிளியராகவும் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இது கூட வந்து ரைஸ் ஃபிளவர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரைஸ் ஃபிளவர் பத்தி சொல்லவே தேவையில்ல. நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளவர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாவே மாத்தி கொடுத்துரும். உங்க ஸ்கின் வந்து எவ்வளவு டேனா இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளவர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அண்ட் எப்படி அப்ளை பண்ணணும், எவ்வளவு நேரம் ஃபேஸ்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கை அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு கீழே லைக் பட்டனும் அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.